இப்போ என்னம்மா பண்ண போற?
காடை வறுவல் பண்ண போகிறோம். முதல் காடை கிரேவி பண்ணிட்டோம், மிளகுத்தூள் கிரேவி பண்ணணும்.
ம்.
இப்போ காடை வறுவல் பண்ண போகிறோம்.
அதெங்க கிரேவி எந்த இருக்கா?
கிரேவி இந்த இப்போ காடை வறுவல் பண்ண போகிறோம். 65 காடை 65 பண்ணுறோம். இப்போ வந்து
இதுக்கு என்ன நான் சொல்லிட்டல?
இதுக்கு இதுக்கு என்ன சொல்லியாச்சா?
சொல்லிட்டோம் அதையே. ஆ.
அப்புறம் என்ன கடாயை பத்த வச்சு வெங்காயம் அதுக்கு மேலே.
இது வெங்காயம் எதுக்கு? டிசைனுக்கா? இப்போ பற்ற வச்சுட்டு.
இப்போ வந்து கடாயை வச்சாச்சு, அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
ம்.
பற்ற வச்சுட்டு ஆயில் ஊற்றுறோம்.
ஊற்றிட்டல. போதும் போதும், எவ்வளோ?
ஆயில் ஊற்றுறோம்.
ம்.
ஆயில் நல்லா காஞ்சதும், கடாய் நல்லா காஞ்சதும், எண்ணெய் காஞ்சதும் நம்ம 65 ரெடி பண்ணி வச்சதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
ம். ஒரு ஒரு பீஸாவா எல்லாத்தையுமா?
ஒவ்வொரு பீஸாக போடணும்.
ம்.
ஒவ்வொரு பீஸாக ஒரு இதுக்கு 2 பீஸ் போடலாம்.
ம். போடு. என்ன காயணுமா?
எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு.
ம்.
இப்போ வந்து நம்ம 65க்கு ஒவ்வொரு பீஸாக போடுறோம்.
தெரிச்சிட போகுது என்ன? ஒரு பீஸ் ரெண்டு பீஸா போடுற?
போடலாம்.
சின்ன சின்ன பீஸா போடுறோம்.
சின்ன சின்ன பீஸாக ஒரு 2-3 பீஸ் போடலாம்.
என்ன பத்துற அளவு?
ஆமாம்,
எவ்வளோ நேரம் இது பண்ணணும்?
இது ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா வந்து
10 நிமிஷம் ஆகும். எத்தனை வாட்டி திருப்பி போடணும்?
2 வாட்டி திருப்பி போட்டால் போதும்.
இது சூப்பரா வந்துருச்சு. கீழே போட்டுறாத.
நல்லா பொரிக்கிறதுக்கு 65க்கு வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு நம்ம அதை ஒரு தடவை திருப்பி போட்டால் போதும். ஒரு தடவை 2 தடவை திருப்பி போட்டால் போதும். நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு நல்லா 65 நல்லா வந்துடும்.
சிக்கனோட காடை சத்து போல.
சிக்கனோட காடை தான் நல்லா சத்து. காடை வந்து நல்லா காட்டில் இதில் நல்லா அது வந்து இயற்கையாக வளர்றது. பூச்சி
இப்போலாம் கோழி கடையில தான் காடையை அடைச்சி வச்சிருக்காங்க.
இயற்கையாக முதல் இருக்கிற இயற்கையாக வளர்ந்து தானே அதை பிடிச்சிட்டு வந்து தானே செய்கிறாங்க.
பிடிச்சிட்டெல்லாம் வரமாட்டாங்கம்மா, காடை வளர்ப்பாங்கம்மா. இப்போ இந்த மசாலா வீட்லயே ரெடி பண்ணதா?
ஆமாம், மசாலா வீட்டிலேயே ரெடி பண்ண.
என்ன நான் போட்டு?
இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, பச்சரிசி மாவு 1 ஸ்பூனு,
ம். ம். ம்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து சிக்கன் பொடி,
ம். ம்.
நவீன் சிக்கன் பொடி. நவீன் சிக்கன் பொடி நல்லா கலராக வரும்,
நவீன் சிக்கன் விளம்பரமா கொடுக்குற?
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா
அடுத்து என்ன சமையல்? இதை எப்போம்மா செய்ய போற?
இது இப்பதான் சைடில் செய்யணும். இது வந்து காடை வறுவல்.
ம். இது அடுத்த வீடியோல கூட போட்டுருவோம்.
காடை வறுவல் நல்லா. இதுக்கு வந்து என்னென்ன சேர்த்துருக்கோம்னா சிக்கன் பொடி,
ம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, அடுத்து பச்சரிசி மாவு, லெமன், அரை லெமனு எல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சு ஊற வச்சிருக்கோம்.
ம். ம். வேற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு பிணைஞ்சு ஊற வச்சிருக்கோம்.
ம். இது எத்தனை காடை?
இது வந்து ஒரு காடை.
ஒரு காடையே எவ்வளோ இருக்கா?
ஆமா, ஒரு காடை
ம்.
பிணைஞ்சு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறணும்.
ம்.
ஊறினாதான் சாஃப்டா இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு மேலேயாச்சும் வரும்.
நல்லா கரண்டியில எதுலையுமே ஒட்டாது. நல்லா மொறு மொறுன்னு வரும்.
இது என்ன தெரிக்குதுமா?
நல்லா தெரிக்காது. நல்லா மொறு மொறுன்னு வரும்.
இங்க பாரு, என் கையில தெரிக்குது.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
இங்க பொரிக்கிறது ஒரு ஒன்று ரெண்டு காடை எல்லாரும் சாப்பிடலாமா?
ஆளுக்கு கொஞ்சமா சாப்பிட வேண்டியது. இதில் இருக்கு.
அடுத்து குர்குரேல சிக்கன் செஞ்சுட்டாமா? குர்குரே வச்சு சிக்கன் செய்யலாம். தெரியாதா அது?
ஆமா, அதான் போய்
சூப்பரா இருக்கும். அது என்ன அது?
எடுக்கிறோம்.
போதுமா?
இங்க பாருங்க, நல்லா மொறு மொறு நல்லா வெந்துருச்சு பாருங்க. எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. நம்ம சிக்கனை விட காடை அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்க, நீ அடுத்து இருக்கிற பீஸை போடுறோம்.
ரெண்டையும் சேர்ந்து போட்டுருவியா?
ஆமா, அடுத்து இருக்கிறத இன்னும் ரெண்டு பீஸ் பெரிய பீஸா இருக்கு, ரெண்டையும் சேர்த்து போடுறோம்.
இது பெரிய பீஸா இருக்கு.
நம்ம மசாலா வந்து நல்லா சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டாலே நல்லா நல்லா வெந்துடும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும்.
இது செய்ய எவ்வளோ செலவாச்சு?
இதெல்லாம் கம்மியான செலவு தான், ரொம்ப பட்ஜெட் கிடையாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இதெல்லாம் செலவு. காடை ஒன்று தான் ஒரு பீஸ் வந்து 60 ரூபா அப்படின்னு வாங்கியிருக்கோம், காடை மட்டும்தான்.
60 ரூபா.
ஆனால் நம்ம சிக்கன் சாப்பிட்றத விட இதுல தான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி நல்லா இருக்கு. நரம்பு வலி, காலு வலி, இந்த மாதிரி நரம்புக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நல்லது.
இந்த பெரட்டி போடுறோம்ல, போட்டு நல்லா அந்த எண்ணெயை மேலே மேலே நல்லா ஊற்றிடணும்.
அப்போதே நல்லா வரும்.
நல்லா வேகும். இது வெந்துருச்சுன்னா காடை வேகமாக வெந்துடும்.
புறா கறியோட காடை வேகமா வெந்துடும் போல.
புறா கறி வந்து கொஞ்சம் காடாக இருக்கும், காடை வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். வேகமாக வெந்துடும்.
காடையை வச்சு வேற என்னென்ன பண்ணலாம்?
காடையை வச்சு சிக்கன் 65 பண்ணிட்டோம், கிரேவி பண்ணியாச்சு. இது காடை கொத்து கறி செய்யலாம், காடை சுக்கா செய்யலாம்,
கொத்து கறியா? அடுத்து காடை சுக்கா கூட செய்யணும்.
காடை சுக்காவும் செய்யலாம். காடை சுக்கா இதே மாதிரி தான். அதில் என்ன தக்காளி கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். தக்காளி வெங்காயம் ரொம்ப கொஞ்சம் சேர்த்து இது பண்ணுவோம்.
இதுல தக்காளியே போடலையே.
காடை இதில் தக்காளியே போடல. இது வந்து மிளகு கறி, காடை மிளகு கறி கிரேவி, மிளகு கறி கிரேவி.
மிளகு கிரேவி.
இது வந்து
மட்டன் சுக்கா செய்ய தெரியுமா?
செய்யலாம், கறி சுக்கா செய்யலாம்.
எவ்வளோ நேரம் வேகணும் இப்போ?
அது ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது அவங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சிக்கனை விட இது எப்படி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு பாருங்க. நல்லா அப்படியே எடுத்து நல்லா சாப்பிடலாம்.
மேலே இந்த வெங்காயத்தை போட்டு விடவா?
கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இல்லை பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இல்லை. இது நம்ம பொரிக்க, ஆமா வெங்காயத்தை போட்டு சாப்பிடணும்.
இந்த வெங்காயத்தை வச்சு சாப்பிடணுமா?
லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
லெமனை அதுக்கும் புழிஞ்சு விடணும்.
லெமன் புழிஞ்சு விடலாம். நல்லா சாஃப்டா வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு பாருங்க.
அதான்.
நம்ம பிச்ச உடனே அப்படியே வருது.
நல்லா இருக்கும். சிக்கனோட சூப்பரா இருக்கும்.
சிக்கன் வந்து நம்மளா அது தயார் பண்ணி இது பண்றது தானே. இது வந்து காடை வந்து நல்லா காடு மலை இந்த மாதிரி இயற்கையா வளர்ந்து வந்தது வளர்க்குறாங்க.
காடை இப்போ வளர்க்கலாமா செய்யறாங்க? ஏமா
இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு இயற்கை சம்பந்தப்பட்டது. சிக்கன் வந்து நம்ம வீட்லயே வளர்ந்து வரும்.
அப்படிலாம் இல்லம்மா. ஏமா அப்புறம் எதுக்கு சிக்கன் சாப்பிட்ற?
கரண்டு இதெல்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து வளர்ப்பாங்க. இது வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எதுக்கு சிக்கன் சாப்பிட்ற?
சிக்கன் வந்து கெடுதல் தானே. சரி என்ன செய்ய, பிள்ளைங்க சிக்கன் தானே கேட்குதுங்க அப்படிங்கிறது சாப்பிடுறது.
என்ன செய்ய?
பாருங்க காய்ஸ், நல்லா மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. எப்படி மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, இதே மாதிரி செய்யுங்க. உங்களோட ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடிக்கு நீங்க லைக் பண்ணுங்க. பாருங்க காய்ஸ், எப்படி மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
ம். இதுக்கு மேல ஒரு பிளேட்ல வச்சு வெங்காயத்தை போடணுமா?